ഇന്നത്തെ കന്യാകുമാരി ജില്ല ഒരു കാലത്ത് അറിയപ്പെട്ടിരുന്നത് നാഞ്ചിനാട് എന്ന പേരിലായിരുന്നു. നാഞ്ചിനാട്ടിൽ പുരാതനമായ ഒരു നെയ്ത്ത് ഗ്രാമമുണ്ടായിരുന്നു. കളരിയിലും സിദ്ധവൈദ്യത്തിലുമൊക്കെ അക്കാലത്ത് പ്രശസ്തമായിരുന്നു ആ ഗ്രാമം Thuckalay.
Thuckalay ஒரு ஆயிரம் ஆண்டுகள் முன்னாலேயே வருவாய்த்துறை ரெக்கார்டுகளில் Thuckalay வந்து பதிவாயிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களினுடைய காலங்களும் பத்து நூற்றாண்டுகளுக்கு மேலே ஆயிர ஆயிரத்திலிருந்தே கிபி ஆயிரத்திலிருந்தே அறியப்படுகிறது. இந்த பகுதியில் சுற்று வட்டாரத்திலும் ஒரு காலத்தில் ஆய் சமூகத்தினுடைய ஆய் டைனாஸ்டி அவங்களுடைய மன்னர்கள் ஆண்டு கொண்டு இருந்திருக்கிறாங்க. ஆயக்குடின்னு சொல்லக்கூடிய பகுதியெல்லாம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வரைக்கும் அவங்களுடைய சாம்ராஜ்யம் பரவி இருக்குது. சேர சோழ பாண்டியர்களினுடைய தொடர்ந்து இந்த பகுதியில் அவங்களுடைய படையெடுப்புகள் இருந்திருக்கு. ஆய் மன்னர்களுடைய காலத்துக்கு பிறகு அது வேணாடாக மாறுகிறது. வேணாடினுடைய வரலாறும் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும், அது ஆயிரத்தி ஐநூறுக்கு பிறகு அது வேணாடு மன்னர்களாட்டம் இருக்குது. அந்த பகுதியில் இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இரணியல் என்கின்றது முக்கியமான பேரரசனுடைய அரண்மனையும் அவங்களுடைய தளவாடங்களும் இருந்த பகுதி. அதன் பிறகு அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிலோமீட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய கேரளபுரம் இந்த போன்ற பகுதிகளில் அந்த தலைநகர் இருந்திருக்குது இருந்தது. அந்த காலகட்டத்திலேயே இங்கே திருவிதாங்கூரும் வேணாடும் முக்கியம் பெறக்கூடிய நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய மன்னராட்சி த பத்மநாபபுரத்தை தலைநகராக கொண்டு வருவதற்கு முன்பே கோட்டாறு பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய இரணியல் இந்த தக்கலையில் நெய்த்து தொழில் வந்து தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ தக்கலையை சுற்றி கொட்டாரம் இருக்கக்கூடிய பேலஸ் இருக்கிறதுடைய ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அந்த இஸ்லாமியர்கள் தான் இங்கே வந்து நெய்த்து செய்துக்கிட்டு இருந்தாங்க. கோட்டாரில் முதலியார்கள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு கிபி ஆயிரத்தி நானூறு பதினைந்தாம் நூற்றாண்டுல எல்லாம் இங்கே நெய்த்து தொழில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. அந்த நெய்த்து தொழிலை நம்பி பல பகுதிகளில் இந்த வேணாடு ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக உருவாகி திருவிதாங்கூராக வரும்போது பல் சமய மக்களும் மாநிலத்தினுடைய பல பகுதிகளிலிருந்து உங்கள் தொழில் தேடி இங்கே வந்து குடியிருக்கிறாங்க. அதில் தான் ஆசாரிகள் வரக்கூடிய விஸ்வகர்மாக்கள் அல்லது திருநெல்வேலி பகுதியில இருந்து வந்த இந்து சமய நாடார்கள், அதுபோன்று விவசாயத்திற்காக வந்தவர்கள், மன்னருடைய கோட்டை கொத்தளங்கள் அமைப்பதற்கு வந்த ஊழியர்கள், படையாக வந்த ராவுத்தர்கள், இஸ்லாமியர்கள், பாண்டி நாட்டு படையர்கள், இப்படி பல்வேறு விதமான சமூகம் இங்கே தக்கலையில் வந்து இந்த அரண்மனையை முன்னிட்டும் கோட்டையை முன்னிட்டும் குடியேறி தொழில் சார்ந்த உறவுகள் எல்லா சமூகத்துக்கு இடையிலையும் இருக்குது. அந்த நேரத்தில் தான் பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டில் இங்கே இருக்கக்கூடிய நெய்த்து தொழில் முன்னேறி வரக்கூடிய நேரத்தில் பதினாறாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் பீர் முகமது அப்பா தென்காசியிலேருந்து வயா அப்படி அங்கேருந்தே அவர் தேவாரம் அப்படி வண்டிப்பெரியார் வழியாக பீர்மேடில் முடிஞ்சு கொச்சியில் மன்னரை சந்தித்து கொண்டு திரும்ப அவர் கடைசியாக பதினாறாம் நூற்றாண்டினுடைய இறுதியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தக்கலையில் அவர் குடியேறுகிறார்.
ഇന്ന് തക്കല എന്ന പ്രദേശം വിഖ്യാതമായിരിക്കുന്നത് പതിനാറാം നൂറ്റാണ്ടിൽ ജീവിച്ചിരുന്ന മഹാനായ സൂഫി കവി പീർ മുഹമ്മദ് അപ്പയുടെ പേരിൽ കൂടെയാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ ജ്ഞാനപ്പുകഴ്ചി എന്ന മഹാകാവ്യ സമാഹാരം അറുന്നൂറ്റി എൺപത്തി അഞ്ച് ഈരടികളുള്ള ദൈവത്തിൻ്റെ അള്ളാഹുവിൻ്റെ ഗുണഗണങ്ങൾ വർണ്ണിക്കുന്ന ആ ജ്ഞാന സമാഹാരം, ആ ഗീതം ഇന്ന് ഏറെ പേർ ഇവിടുത്തെ ഉറൂസിന് ഇഷാ നമസ്കാരത്തിന് ശേഷം ആലപിച്ചു തുടങ്ങാറുണ്ട്.
அவ்வல் அஹதாக நின்ற மரம் ஆகி ரஹ்மதாய் பூத்து பூத்து ஒவ்வொரு கொடியாக படர்ந்து காய்த்து வகுது அஹதாக காலியாமே.
தமிழகத்தை பொறுத்த அளவிலையும் தென்னிந்தியா அளவிலையுமே ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு சூஃபி ஞானியாக அறியப்படக்கூடியவர் தான் ஷேக் பீர் முகமது ஒலியுல்லா என்று அறியக்கூடிய பீர் முகமது அப்பா என்று அறியக்கூடிய பீரப்பா. இவர் வந்து இவருடைய காலம் பதினாறாம் நூற்றாண்டும் பதினேழாம் நூற்றாண்டுமாக வரலாற்றினுடைய அடிப்படையில் அவருடைய காலங்கள் அமைந்திருக்குது. ஒரு காலத்தில் திருநெல்வேலி மாவட்டம், இப்போதைய தென்காசி மாவட்டம், தென்காசியில் பீர் முகமது அப்பா பிறந்திருக்கிறார். பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய இறுதியாக இருக்கும் அல்லது பதினாறாம் நூற்றாண்டினுடைய துவக்கத்தில் அவர் அங்கே பிறந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய இறுதியில் தான் தென்காசி என்பது ஒரு புனிதமான நகராக பிற்கால பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்படுகிறது. பிற்கால பாண்டிய மன்னர்களால் தென்காசி ஏன் உருவாகுதுன்னா, அந்த காலத்தில் வந்து காசிக்கு போவது என்பது போனவர்கள் திரும்பி வர மாட்டாங்க. மதுரையை ஆண்ட பா பிற்கால பாண்டியர்கள் அங்கிருந்து நாயக்கர் படையெடுப்பு போன்ற பல படையெடுப்புனால திருநெல்வேலியை நோக்கி தென்காசியை நோக்கி வரும்போது தென்காசி என்கின்ற பெயரோட அந்த ஊரை உருவாக்குறாங்க. தென்காசிக்கு வந்து மூதூர், சைவ மூதூர் அப்படி போன்ற பதினேழு பேர்கள் அதற்கு முன்பு இருக்குது. தென்காசிக்கு தென்காசி என்ற பெயரை உருவாக்குனது வந்து பிற்கால பாண்டியர்கள் அந்த கோவிலையும் காசி விஸ்வநாதர் கோயிலையும் உருவாக்கி. ஆனால் பீர் முகமது அப்பா அந்த காலத்தில் தான் பிறந்திருக்கிறாருன்னு உள்ளதுக்கு முக்கிய காரணம், பீர் முகமது அப்பா தன்னுடைய டெக்ஸ்ட் ஞான புகழ்ச்சி உட்பட பெரும் அவருடைய ரோசம் இசாக்கு மாலை போன்ற ஏராளமான டெஸ்டில் அவர் சொல்வது தென்காசி என்ற நாடுன்னு தான் தன்னுடைய நாட்டை பற்றி சொல்கிறது. அப்போது அங்கே இருந்த ராவுத்தர்கள், பிற்கால பாண்டியர்களுக்கான ராவுத்தர்களுடைய தொழில் வந்து குதிரை பயிற்சி, குதிரை வணிகம், குதிரைக்கான மருத்துவம் போன்ற விஷயத்தில் இருந்தனால பிற்கால பாண்டியர்களுடைய தென்காசியை தலைநகராக கொண்டு ஆளும்போது ராவுத்தர்களோட தொடர்பு வருது. பீர் முகமது அப்பாவினுடைய தந்தை பேர் வந்து சிறுமலுக்கர். அவர் அப்பமே பார்சி மொழியிலையும் அரபியிலையும் பாண்டித்யம் பெற்ற ஒரு தமிழ் பாண்டித்யமும் பெற்ற ஒரு அறிஞராக இருக்கிறாரு. அப்போ பிற்கால பாண்டியர்களுடைய குதிரை வியாபாரத்தை முன்னிட்டு அந்த அவருடைய சிறுமலுக்கரோட உள்ள தொடர்பு இருக்குது. அந்த சிறுமலுக்கருடைய அந்த விஷய ஞானங்களும் அரபி புலமையும் தமிழ் சித்தாந்த வளர்ச்சிகளும் பீர் முகமது அப்பா அவர்களுடைய அவருடைய மகனாக இருக்கக்கூடியவற்றை சின்ன குழந்தையிலேயே இருக்குது. பீர் முகமது அப்பாவினுடைய அந்த சூஃபி ட்ரெடிஷனில் இந்தியாவில் அந்த அளவுக்கு யாருமே செய்யலை. ஒரு தென்னிந்தியாவினுடைய சூஃபி பாரம்பரியம் என்பது பீர் முகமது அப்பாவிடமிருந்து தான் தொடங்குது. சமகாலத்தில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கபீர், அதே போன்று தான்சேன், இசை உலகில் அறியப்பட்ட தான்சேன், அந்த பகுதியிலிருந்து மாலிக் காபூர்லேருந்து இங்கே வருகின்ற நாகூர் ஷாகுல் ஹமீது நாயகம், இப்படி பல பகுதிகளிலிருந்து நாகூர் நாயகம் வந்து மாலிக் காபூர் குஜர் அங்கேருந்து வர்றாரு, ஊப்பியிலேருந்து வர்றாரு. தான்சேன் இன்னொரு இடத்துல இருந்து அக்பர் சக்கரவர்த்திகிட்ட போய் சேருதாரு. ஆனால் அந்த பக்கா இலக்கிய tradition என்பதை முதலில் உருவாக்கின இஸ்லாமிய தமிழ் மரபில் உருவாக்குறது தென்னிந்தியாவிலேயே பீர் முகமது அப்பா அவர்களிடம் இருந்து. இது மெயின் காரணம் தென்காசி என்பது அந்த பொதிகை மலை பகுதி தமிழ் வளர்த்த சித்தர்கள் பல நூறு பேர் தோன்றி மிக சிறப்பாக செயல்பட்ட காலத்தில் பீர் முகமது அப்பா அவரிடம் இருந்த அந்த சித்த இலக்கிய பாரம்பரியம் ஒரு பக்கம். அது சிவவாக்கியராக இருந்தாலும் சரி, ஔவையாக இருந்தாலும் சரி, அல்லது நளவெண்பா எழுதின புகழேந்தியோ யார் யாராக இருந்தாலும் அந்த பாதி ப பதிப்பு பாதிப்புகள் அவ்வளவும் சைவ சித்தாந்த இலக்கியத்தை முழுமையாக பீர் முகமது அப்பா கையில் எடுத்திருக்கிறார்.
ஃபார்ச்சுனேட்லி அதே நேரத்தில் அரபு சூஃபி சத் தத்துவ மரபுலையும் பீர் முகமது அப்பா ஒரு பெரிய மொழித்திறனும் அறிவுத்திறனும் அந்த சமயத்திறனும் இருந்த ஒரு இதில் தமிழும் அரபியும் கலந்த ஒரு தனி tradition பீர் முகமது அப்பாட்ட உருவுது. அந்த இரண்டு மொழி குடும்பத்தினுடைய கலாச்சார சேர்க்கையினுடைய ஒரு வடிகாலாக, ஒரு துவக்கமாக பீர் முகமது அப்பா வருகிறார். அதனால தான் அவருடைய இலக்கியங்கள் இருபத்தி ஐந்து நூற்களிலும் பதினெட்டாயிரம் பாடல்களுமாக எல்லா இலக்கிய வடிவங்களும்.
முத்தோடு பவளம் பச்சை முதலொளி பூவனும் கூட்டி சத்தியாய் சிவனாய்ந்த தாரணி தன்னிலாக்கி பத்தியாயனை வளர்த்த பரமனே உனையான் பாட.
பீர் முகமது அப்பாவுடைய ஞான பாடல்களுடைய தனி தரமும் குவாலிட்டியும் அதனுடைய ரீச்சும் ஏன் அப்படி உச்சத்தில் போகுதுன்னாக்கா, எப்படி இஸ்லாமிய ஞான இலக்கியத்திலையும் திருக்குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் அவர்களுக்கு புலமை இருந்ததோ அதே புலமை சைவ சித்தாந்த இலக்கியங்களிலையும் இருந்திருக்குது. அதனால தான் முத்தோடு பவளம் பச்சை முதல் ஒளி புவனும் கூடி சக்தியாய் சிவனாய் இந்த தாரணி தன்னிலாக்கி என்று அந்த சக்தி சிவத்தை குறித்து பாடுறார். சக்தியும் சிவமும் என்பது ரெண்டு தெய்வங்களாக நம்ம வெளிப்பார்வையில் படும். ஆனால் அவர் சொல்வது மூச்சையும் அந்த பலத்தையும் தான் அவர் சொல்றார். சக்தியாய் சிவனாய் இந்த தாரணி தன்னிலாய், தாரணினா உலகத்தில் ஆக்கி, பக்தியாய் என்னை வளர்த்த பரமனே ஏ உனையான் பாட எத்திசை அனைத்தும் போற்றும் இறைவனை துணை செய்வாய். அந்த ரெண்டு சைவ சித் இவர் வந்து என்ன இந்து கலாச்சாரத்தினுடைய கலப்பாக இருக்குதானா? இல்லை, அது சித்தர்களுக்குரிய மொழி, சித்தர்களுக்கும் சூஃபிகளுக்குமானவே இருக்கக்கூடிய மொழி.
അദ്ദേഹത്തിൻ്റെ തിരുമൈ ജ്ഞാന ശരനൂർ എന്ന മറ്റൊരു കൃതി ശ്വസനകല, ശ്വസനകലയിലെ അറിയപ്പെടുന്ന കൃതിയാണ്. പതിനെട്ടായിരത്തോളം സൂഫി ഈരടികൾ രചിച്ച വളരെ മഹാനായ ഒരു കവി കൂടിയായിരുന്നു പീർ മുഹമ്മദ് അപ്പ. തെങ്കാശിയിൽ നിന്ന്, തെങ്കാശിയിലെ നടുപ്പേട്ട എന്ന ഗ്രാമത്തിൽ നിന്ന് അദ്ദേഹം ഇവിടെ വരികയും പിന്നീട് അദ്ദേഹത്തിൻ്റെ സാമൂഹ്യ നവോത്ഥാന പരിഷ്കരണ ശ്രമങ്ങൾ ഇവിടെ ആരംഭിക്കുകയും ചെയ്തു. തിരുവിതാംകൂർ രാജകുടുംബത്തിൽ ആവശ്യമായ നെയ്ത്ത് വസ്ത്രങ്ങൾ നെയ്തു കൊടുത്തിരുന്നതും അദ്ദേഹമായിരുന്നു. അദ്ദേഹത്തിൻ്റെ പേരിലാണ് ഇടുക്കി ജില്ലയിലെ പീരുമേട് ഇന്ന് അറിയപ്പെടുന്നത്. അതോടൊപ്പം തന്നെ അദ്ദേഹം നല്ലൊരു സിദ്ധവൈദ്യനായിരുന്നു.
ஐயே.
ഞങ്ങളിവിടെ ഈ മലയിൽ, ഈ മല അറിയപ്പെടുന്നത് കാട്ടുബാവ സാഹിബ് മല എന്നാണ്. ഒരു മണിക്കൂർ നടന്ന് കയറി ഞാൻ നന്നായിട്ട് കിതയ്ക്കുന്നുണ്ട്. സനോഫറിന് പിന്നെ ഹെൽത്ത് ഫിറ്റ്നസ് ഉള്ളതുകൊണ്ട് അത് പ്രശ്നമല്ല. ഇവിടെ എത്തി. ഇവിടെ ഒരു ചെറിയൊരു പള്ളിയുണ്ട്. ഇവിടെ നൂറ്റാണ്ടുകൾക്ക് മുമ്പ് ഈ പീർ മുഹമ്മദ് അപ്പ മെഡിറ്റേഷന് ഇവിടെ വന്ന് ഇരുന്ന ഒരു പ്രദേശം കൂടെയാണ്. ആ പള്ളിയിൽ ബഗീറുദ്ദീൻ എന്ന മറ്റൊരു സൂഫി വര്യനെയാണ് അടക്കം ചെയ്തിട്ടുള്ളത്. ഇതിന് സമാനമായി മലമുകളിൽ ഞാൻ കണ്ട മറ്റൊരു ദർഗയാണ് കർണാടകയിലെ ചിക്കുമംഗ്ലൂരിലെ ബാബ ബുദങ്കിരി. കാശ്മീരിലെ പല സൂഫി വര്യന്മാരും മലമ്പ്രദേശത്താണ് അടക്കം ചെയ്തിട്ടുള്ളത്. അതൊരു ഭൂമിശാസ്ത്രപരമായ പ്രത്യേകതകളാണ്. പക്ഷെ നമ്മുടെ ഇസ്ലാം പ്രചരിച്ചത് കടൽ മാർഗം വന്ന അറബികളിലൂടെയാണ്. അപ്പോൾ പല പള്ളികളും കടൽക്കര പള്ളി എന്നറിയപ്പെടുന്ന പള്ളികളുണ്ട്. അപ്പോൾ അവരൊക്കെ കടൽക്കരയിലെ പള്ളികളിലാണ് പലരെയും അടക്കം ചെയ്തിട്ടുള്ളത്. ഇത് അല്പം കഠിനമായ ഒരു യാത്രാപാതയാണ്. നൂറ്റാണ്ടുകൾക്ക് മുമ്പ് അദ്ദേഹം ഇവിടെ വന്നു എന്ന് പറയുമ്പോൾ വളരെ ആദരവോടുകൂടെ മാത്രമേ നമുക്കത് നോക്കിക്കാണാൻ കഴിയൂ.
തിരുവിതാംകൂറിൻ്റെ ചരിത്രത്തിൽ എന്നല്ല, കേരളത്തിൻ്റെ ചരിത്രത്തിൽ തന്നെ വളരെ സുപ്രധാനമായ ഒരു പങ്കുണ്ട് തക്കലയിലെ മുസ്ലിം പ്രൈമറി സ്കൂളിന്. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തിനാലിൽ സ്ഥാപിതമായ ഒരു സ്കൂളാണിത്. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി പതിനേഴിൽ ഈ സ്കൂളിൻ്റെ പ്രാരംഭ ചർച്ചകൾ നടന്നിരുന്നു. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തിനാലിൽ നിന്ന് ഇന്ന് രണ്ടായിരത്തി ഇരുപത്തഞ്ചിൽ എത്തുമ്പോൾ കുറച്ച് മാസങ്ങൾക്ക് മുമ്പ് ഈ സ്കൂള് നൂറ് വർഷം ആഘോഷിച്ചു. ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തിനാലിൽ ഈ സ്കൂൾ തുടങ്ങാനുള്ള പ്രധാന കാരണം അല്ലെങ്കിൽ പ്രേരകം വക്കം അബ്ദുൽ ഖാദർ മൗലവിയാണ്. കേരളീയ നവോത്ഥാന ചരിത്രത്തിൽ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട റോളാണ് വക്കം അബ്ദുൽ ഖാദർ മൗലവിക്കുള്ളത്. അദ്ദേഹം അന്നത്തെ മുസ്ലിം ജനവിഭാഗത്തിന്റെ പഠന നിരക്കിലെ, വിദ്യാഭ്യാസ നിരക്കിലെ ഒരു കണക്കെടുത്തപ്പോൾ പതിനായിരത്തിൽ ഒരു ഒരാൾ പോലും പലപ്പോഴും വിദ്യാഭ്യാസം നേടാൻ അവസരം ഉണ്ടായിരുന്നില്ല. പ്രത്യേകിച്ച് സ്ത്രീകൾക്കും അതിനുള്ള അവസരങ്ങൾ ഉണ്ടായിരുന്നില്ല. ആ സമയത്താണ് അദ്ദേഹത്തിന്റെ ഒരു മുൻകൈയിൽ ഇങ്ങനെ ഒരു സ്ഥാപനം ഇവിടെ തക്കല മൈദീൻ ഖാൻ എന്ന ഒരു വലിയൊരു പണ്ഡിതന്റെ നേതൃത്വത്തിൽ തുടങ്ങുന്നത്.
ஒரு நிமிஷம் ஸ்கூலில் வந்துட்டு போகலாமா? ஆமாம், எல்லாரும் எவ்வளோ நேரத்தில் வர முடியும்?
അന്ന് തുടങ്ങിയ ആ സ്കൂളിൽ പിന്നീട് വളരെ പ്രശസ്തരായ ഒരുപാട് വ്യക്തിത്വങ്ങൾ ഇവിടുന്ന് പഠിച്ചു പോയിട്ടുണ്ട്. ഈ സ്കൂളാണ് നമ്മുടെ ഇപ്പോഴും കാണുന്നത്.
அவ்வளோ நேரம் ஆகுமா?
ഇതിൻ്റെ നൂറാം വർഷത്തിൽ ഒരു യൂണിവേഴ്സിറ്റി വൈസ് ചാൻസലറാണ് അതിഥിയായി പങ്കെടുത്തത്.
சரி, ஒரு பேட்டி அந்த ஒரு டிவியில் வந்திருக்கேன்.
ഹെഡ് മാസ്റ്റർ ജെറോം സാറാണ്. സാർ ഈ സ്കൂളിനെ കുറിച്ച്, അദ്ദേഹം ഇന്നിവിടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന പ്രവർത്തനങ്ങളെക്കുറിച്ച് അദ്ദേഹം ചില വാക്കുകൾ പറയും. സാർ, இந்த ஸ்கூலில் ஸ்பெஷாலிட்டி, நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நூறு வருஷமான ஸ்கூலு தான் இது.
ம், எஸ்
ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ட் ஸ்கூலு தான் இது. ஆனால் புறம்பேந்து பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்கூலு, ஆனால் பெரிய ஸ்கூலு.
எஸ், ஆமாம்.
எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்டில் நான் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன். தலைமை ஆசிரியராக பொறுப்பெடுத்துக்கிட்டேன். அந்த டைமில் இந்த ஸ்கூல் வந்து வெரி பாப்புலேட் பாப்புலேட்டடு தான். ஏன்னா இங்கே நல்ல க்ரௌடடு ஏரியா. ஊரில் பிள்ளைங்க மோஸ்ட்லி இங்கே முஸ்லீம்ஸ் நைன்டி பர்சன்டேஜ் மக்கள் முஸ்லீம் பிள்ளைகள். ஆனால் எல்லா மதம் சார்ந்த இனம் சார்ந்த மாணவர்களும் இங்கே படிச்சுட்டு இருந்தாங்க.
அதில் மிக ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. இன்றைய அரசியல் சூழ்நிலையெல்லாம் வெவ்வேறு விதமாக பிரித்து காட்டுகின்றார்கள். ஆனால் அது அல்ல, இந்த மக்களுடைய வாழ்க்கை சூழல் அந்த மாதிரி அல்ல. எல்லா இனம் மதம் அப்பாற்பட்டு இணைந்து வாழ்ந்தார்கள் என்பது தான் சரித்திரம். நான் நேரடியாக கண்ட கண்கூடாக பார்த்த நிகழ்வுகளும் கூட.
ம் ம்
அதனால் எனக்கு இங்கே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்தப்போ ஓரளவுக்கு மக்கள் ரொம்ப ஆதரவு தந்தாங்க எனக்கு.
ആ ആ
நான் வந்து கேத்தலிக் கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கிறேன்.
ആ ആ
இங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸும் எல்லாருமே கேத்தலிக் தான். முன்னாடி பயிற்றுவித்த ஆசிரியர்களில் ரொம்ப முக்கியமானவராக கருதப்படுபவர் பிச்சுமணி என்ற ஆசிரியர்.
ഉം
அவரை எங்களுடைய அனைத்து தலைமை, அவர் வந்து கேத்தல் அந்த முஸ்லீம் கம்யூனிட்டி அல்ல, அவர் வேறு இந்து சமயத்தை சார்ந்தவர்.
ഉം ഉം
ரொம்ப பிரமாதமான அளவில் மக்கள் இன்றைக்கு அவருடைய மாணவர்கள் அவரை மிக பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், அவர் நடந்துக்கிட்ட விதம், அவர் பயிற்றுவித்த கல்வி, அவர் கடைபிடித்த, அவர் மேம் இந்த கற்றுக் கொடுத்த ஒழுக்கம், இதுதான் காரணமாக இருக்கும்.
ആ ആ
இப்போது சமீபத்தில் இப்போ நாங்கள், நான் அச என்னுடைய காலத்தில் இங்கே வந்ததுக்கப்புறம் நூற்றி இருபது மாணவர்கள் வரைக்கும் அங்கே கல்வி பயின்றுட்டு இருந்தாங்க.
ഓ ഓ ഓ
இங்கே நர்சரி இருக்குது, ப்ரீகேஜி அண்ட் எல்கேஜி, தென் யூகேஜி, அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் எல்லாமே ஆங்கில வகுப்பு வழி தான், ஆங்கில வழி வகுப்பில் தான் நடத்திட்டு இருக்கிறோம்.
ആ ആ ആ ആ
அரசு சார்பில் தலைமை ஆசிரியராக நானும் இரண்டு இடைநிலை ஆசிரியர்களும் வேலை செய்கிறோம்.
ആ ആ ആ
இது தவிர்த்து வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் என்ற விகிதாச்சாரப்படி வெளியில இருந்து பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பாக மூன்று ஆசிரியர்கள் பணி செய்கிறாங்க நர்சரியோட சேர்த்து.
ആ ആ ആ ആ
இது தவிர்த்து சிறப்பு வகுப்புகளாக ஸ்போக்கன் இங்கிலீஷ், அது வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து இங்கே இருக்கக்கூடிய பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி
ഉം ഉം ഉം
உறுப்பினர் திரு மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவருடைய ஒரு ப்ராஜெக்ட் மூலமாக அந்த அதுக்கு ஒரு ஆசிரியர் வந்து பணி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ഉം
கூடவே அவங்களுக்கு ஸ்போக்கன் ஹிந்தி அது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ഉം
செஸ், சதுரங்கம், அது செஸ் இருக்குது, அது பயிற்சி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ഉം ഓ செஸ் இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
ட்ராயிங் ட்ராயிங் வந்து சூப்பராக ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாரு. சிலம்பம், சிலம்பம் கற்றுக்குறாங்க.
ஆ ஆஹா ரெண்டு ரெண்டு ஆ ஆ ஆ ஆ ஆ
அது பழைய களரி மற்றும் சிலம்பம் ரொம்ப பிரமாதமாக எங்கள் பசங்க பண்ணுறாங்க. இப்போ வெக்கேஷன் போயிட்டுருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்துலேயும் சிறப்பு வகுப்புக்காக பல பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க.
ஆ
இன்றைக்கி கூட இது நடந்துகிட்ருக்குது, செஸ் நடந்துகிட்ருக்குது.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் ஒரு அரை மணிக்கூரில் ட்ராயிங் சார் வருவார். மூணு மதியம் மூணு மணிக்கு சிலம்பம் சார் வருவார்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அதுவும் ஒவ்வொரு வாரமும் குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளி விட்டு அது முறையாக நடந்துகிட்ருக்குது.
ஆ തക്കലയ്ക്കടുത്തുള്ള പത്മനാഭപുരം കൊട്ടാരത്തിൽ നിന്ന് മൂന്ന് കിലോമീറ്റർ അകലെ സ്ഥിതി ചെയ്യുന്ന രണ്ട് കോട്ടകളുണ്ട്. ചരിത്ര പ്രസിദ്ധമായ കോട്ടകളാണ്. അതാണ് ഇക്കാണുന്നത്, മരുന്നുകോട്ടയും മയ്യത്ത് കോട്ടയും. ആയിരത്തി എഴുന്നൂറ്റി നാൽപ്പത്തി ഒന്നിൽ കുളച്ചൽ യുദ്ധത്തിന് ശേഷം ഡച്ച് സൈനികനായ ഡിലനോയി മാർത്താണ്ഡവർമ്മയുടെ പ്രധാന ഉപദേഷ്ടാവായിട്ട് മാറി. ഡിലനോയിയാണ് തിരുവിതാംകൂർ സൈന്യത്തിന് ആധുനിക യുദ്ധ മുറകൾ പഠിപ്പിച്ചു കൊടുത്തു എന്നാണ് ചരിത്രം. അതുമാത്രമല്ല, ആ സൈനികരെ പരിശീലിപ്പിക്കാനും വെടിപ്പോക്കുകളുടെ മരുന്നുകൾ സൂക്ഷിക്കാനും അന്ന് നിർമ്മിച്ച കോട്ടയാണ് ഈ മരുന്നുകോട്ട. അന്ന് എട്ടുവീട്ടു പിള്ളമാരുമായിട്ട് നിരന്തരം സംഘർഷത്തിലായ മാർത്താണ്ഡവർമ്മ രാജ്യദ്രോഹികളെന്ന് മുദ്ര കുത്തപ്പെടുന്നവരെ കഠിനമായ ശിക്ഷ, ക്രൂരമായ ശിക്ഷ നടപ്പിലാക്കിയിരുന്ന സ്ഥലമാണ് മയ്യത്തുകോട്ട. ഈ രണ്ട് ചരിത്ര സ്മാരകങ്ങളും ഇന്ന് വളരെ ശോചനീയമായ അവസ്ഥയിലാണ്.
ശ്രീനാരായണ ഗുരുവിനു മുമ്പ് തെക്കൻ തിരുവിതാംകൂറിൽ ജീവിച്ചിരുന്ന സാമൂഹിക പരിഷ്കർത്താവായ അയ്യാ വൈകുണ്ഠ സ്വാമികളെ വിചാരണ ചെയ്ത കോർട്ടാണ് ഇത്. ക്ഷേത്രാചാരങ്ങൾ ലംഘിച്ചതിൻ്റെ പേരിൽ ആദ്യമായി തടവിലാക്കപ്പെടുന്ന സാമൂഹിക പരിഷ്കർത്താവ് കൂടിയായിരുന്നു അയ്യാ വൈകുണ്ഠ സ്വാമികൾ. അക്കാലത്ത് സവർണർ അടിച്ചേൽപ്പിച്ചിരുന്ന ജാതീയമായ ഉച്ച നീചത്വങ്ങൾക്കെതിരെ പോരാടുകയും ജോലിക്ക് കൂലി വേണമെന്ന് ആവശ്യപ്പെട്ട് തൻ്റെ ജനതകളോടൊപ്പം പൊരുതുകയും ചെയ്ത വ്യക്തി കൂടിയായിരുന്നു അയ്യ വൈകുണ്ഠ സ്വാമികൾ. അക്കാലത്ത് കുമാരകോവിലിൽ നടന്നു വന്നിരുന്ന അഗ്നിക്കാവടിയിൽ സവർണർക്ക് മാത്രമേ പങ്കെടുക്കാനുള്ള അനുവാദമുണ്ടായിരുന്നുള്ളൂ. ആ നിയമം ലംഘിച്ച് അക്കാലത്തെ അഗ്നിക്കാവടിയിൽ അയ്യ വൈകുണ്ഠസ്വാമികളും കൂട്ടരും പങ്കെടുക്കുകയും ഒടുവിൽ അത് സംഘർഷത്തിൽ അവസാനിക്കുകയുമാണ് ചെയ്തത്. ഇവിടെയായിരുന്നു ഒരു കാലത്ത് മഹാകവി ഉള്ളൂർ എസ് പരമേശ്വര അയ്യർ തഹസിൽദാരായി ജോലി ചെയ്തിരുന്നത്.
തമിഴ്നാട്ടിൽ തഞ്ചാവൂർ കഴിഞ്ഞാൽ ഏറ്റവും അധികം ജലാശയങ്ങളുള്ളത് ഈ കന്യാകുമാരി ജില്ലയിലാണ്, പഴയ നാഞ്ചി നാട്ടിലാണ്. ഈ കാണുന്ന പെരുമാൾക്കുളം ഒരുപാട് റീൽസുകളിലൂടെ വൈറലായിക്കൊണ്ടിരിക്കുന്നു ഇപ്പോഴേ. മണിച്ചിത്രത്താഴ് എന്ന ചിത്രത്തിൻ്റെ ചിത്രീകരണം പത്മനാഭപുരം പാലസിലായിരുന്നു. അതോടൊപ്പം ഈ കുളവും ഈ ആൽത്തറയും കുതിരവട്ടം പപ്പുവും ഗണേഷ് കുമാറും അതുപോലെ തന്നെ ഇന്നസെൻറ്റും ഒക്കെ നമുക്ക് മറക്കാൻ കഴിയില്ല. ഈ ആൽത്തറയുടെ സമീപത്തിരുന്ന കുതിരവട്ടം പപ്പുവിൻ്റെ സംസാരവും അത്ര മനോഹരമായി അതൊരു ചിത്രീകരിച്ചൊരു സിനിമയാണത്.